அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த இடம் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலே அமைந்திருக்கின்ற ஆழிமலை சிவன் ஆலயம். கடற்கரைக்கு அருகிலே மிக சிறப்பான ஒரு இடத்திலே இந்த ஆலயமானது அமர்ந்திருக்கிறது. திருப்பாற்கடலை கடையும் அந்த ஓவியங்கள். இது சிவன் மலை, அந்த சிவனுடைய பிரம்மாண்டமான வடிவம். கடற்கரையை ஒட்டி சிவன் வீற்றிருக்கிறார். இந்த இடத்திற்கு கேரளாவிற்கு வந்தால் இந்த இடத்திற்கு நீங்கள் அவசியமாக விஜயம் செய்ய வேண்டும். ஒரு சாரல் மலையிலும் மக்கள் வெள்ளம் கரை புரள இந்த கண்கொள்ளா காட்சியை நாம் காணக்கூடியதாக இருந்தது. பிரம்மாண்டமான சிவனுடைய திருவுருவம் மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது மிக மகிழ்ச்சியான ஒரு தருணமாகவே எங்களுக்கு அமைந்தது. நிச்சயம் கேரளாவுக்கு செல்பவர்கள் இந்த ஆழிமலை சிவனை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். பக்கத்தில் கோயிலும் இருக்குது, அந்த கோவிலையும் நீங்கள் வழிபடலாம். இந்த லிங்கத்தினுடைய திருவுருவத்தையும் நீங்கள் பார்த்து வியக்கலாம். இது கடற்கரை காட்சி. திருவனந்தபுரத்திலே அமைந்திருக்கின்ற பகவதி அம்மன் ஆலயத்தினுடைய காட்சிகளே இவை. பகவதி அம்மன் ஆலயத்தினுடைய சிற்ப வேலைகள், விஷ்ணுனுடைய 10 அவதாரங்கள் அடங்கிய விக்கிரகங்களும், ரிஷிகள் முனிவர்களுடைய விக்கிரகங்களும், அஷ்டலக்ஷ்மியினுடைய விக்கிரகங்களையும் இந்த பகவதி அம்மன் ஆலயத்திலே நீங்கள் கண்டுகளிக்கலாம். அட்டுக்கல் பகவதி அம்மன் என்பது இந்த இடத்தினுடைய பெயர். ஆகவே இந்த பகவதி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களுக்கு நிகழும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பகவதி அம்மன் ஆலயம். அது மட்டுமல்லாமல் கின்னஸ் ரெக்கார்டும் இந்த ஆலயத்திற்கு கிடைத்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது பார்த்து கொண்டிருப்பது பத்மநாப சுவாமியினுடைய திருக்கோவிலினுடைய மெயின் என்ட்ரன்ஸ், கிழக்கு வாசல். மிக அற்புதமான பிரம்மாண்டமான ஆலயம். சக்தியின் சிகரமாக இருக்கின்ற விஷ்ணுனுடைய அவதாரம் சயன கோலத்திலே காட்சியளித்து கொண்டிருக்கின்றார்.
அந்த ஆலயத்தினுடைய பகுதி இவை. இந்த இடம் சங்குமுக கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சிறந்த ஒரு கடற்கரை. மெரினா பீச் மாதிரி இல்லை, மிக ஒரு சாதாரணமான ஒரு இடமே இந்த கடற்கரை பகுதி. இந்த சங்குமுக கடற்கரை பார்ப்பதற்கு மிக அருமையாக இருக்கிறது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோவளம் கடற்கரை. கோவளம் கடற்கரையில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இரண்டு கடற்கரை காட்சிகளும் கலந்து இதிலே இருக்கின்றன. கடல் மிக அருகையிலே இருக்கிறது கோவளத்தில். மிக சிறந்த ஒரு இடம் கோவளம் கடற்கரை. இந்த காட்சிகள். இது வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர் ஆலயம். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரே ஆலயம் பரசுராமருக்கு என்று. திருவனந்தபுரம் சென்றால் இந்த பரசுராமருடைய ஆலயத்தையும் நீங்கள் தரிசனம் செய்து விட்டு வரலாம். மிகவும் ஒரு பழமையான திருக்கோவில் இந்த பரசுராமர் ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் போய் சென்று பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான இடம். பக்கத்திலே ஆறு ஓடுகிறது. அந்த ஆறு கடலிலே சிறிது தூரத்திலே கடலிலே சங்கமிக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடமானது ஆர்ட் கேலரி, அதாவது பத்மநாப சுவாமி திருக்கோவிலுக்கு அருகிலே இருக்கின்ற அந்த இடம். இது அந்த திருக்கோவிலினுடைய தெப்பக்குளம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கடற்கரையினுடைய காட்சிகளே. சங்குமுக கடற்கரையில் மீனவர்கள் இருக்கின்ற, மீனவர்கள் போட் செலுத்துகின்ற இடம் இது சங்குமுக கடற்கரை. அங்கே ஹெலிகாப்டர் ஒன்று நிறுத்தப்பட்டிருக்கிறது. மிக அழகாக இருக்கிறது. இங்கு வந்து ஒரு கடற்கன்னியினுடைய திருவுருவம் மிக அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை நீங்கள் கண்டுகளிக்கலாம். இது சங்குமுக கடற்கரையினுடைய பிரத்யேக காட்சிகள். இதெல்லாமே அந்த கடற்கரை காட்சிகளே. சங்குமுக கடற்கரை போனால் கண்டிப்பாக இந்த கடற்கரைக்கு போங்க. கோவளம் பீச் வந்து அந்தளவுக்கு மிக சிறப்பாக இல்லை. ஆனால் இந்த இடம் பார்ப்பதற்கு ரம்மியமாக கொஞ்சம் விஸ்தாரமாகவும் இருக்கின்றது. நானும் எனது நண்பர்களும் இந்த இடத்திற்கு விஜயம் செய்து வந்தோம். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிக முக்கியமான இடம், ஆர்ட் கேலரி. அது இல்லாமல் அந்த ஒரு அரண்மனையினுடைய பகுதிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அரண்மனைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு வரலாறு உண்டு. இந்த அரண்மனையானது 120 அந்த குதிரைகளை மையமாக வைத்து அந்த அரண்மனைக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த அரண்மனை கட்டுவதற்கு 1000 தொழிலாளிகள் பயன்படுத்தப்பட்டு 4 வருடங்களில் இந்த அரண்மனையானது கட்டி முடிக்கப்பட்டது. அப்போது வாழ்ந்த அந்த மன்னர் இந்த அரண்மனையை கட்டிய உடனே நோய்வாய்ப்பட்டு இருந்தது போன்று தெரிகிறது. ஒரு வருட காலத்திலே அவர் தூக்கத்தில் இருக்கின்ற பொழுதே அவர் மரணத்தை அடைந்து விட்டார். இதனால் அந்த அரண்மனை மூடப்பட்டு பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருந்து தற்போதே மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. என்ன காரணம் என்றால், தெற்கு வாசல் வைத்த அந்த அரண்மனையானது ராசிப்படி மன்னனுக்கு சரியில்லை என்பதால் இந்த ஒரு மரணத்தை சம்பவித்த காரணத்தினால அந்த அரண்மனையை பயன்படுத்தாமல் மூடிவிட்டார்கள். ஓரளவு பகுதிகள் மட்டுமே காட்டுகிறார்கள். முக்கியமான பிரைவேட் பகுதிகள் எதுவுமே மக்களுக்கு காண்பிக்கப்படவில்லை. பிரம்மாண்டமான அரண்மனை என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பர்களே, திருவனந்தபுரம் சென்றால் இந்த இடங்கள் அனைத்தையும் சென்று கண்டுகளித்து மகிழ்வோடு திரும்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.